வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். சிறு குறு முதலீட்டாளர் சங்கம் அன்பு செல்வன் சார் அவர்களுக்கு என் பணிவான வணக்கம். பெருபட முதலீட்டாளர் திரு எஸ் போக்கஸ் சரவணன் அவர்களுக்கு பணிவான வணக்கம். நண்பர் கர்ணராஜா வணக்கம். அப்புறம் வினோத் ஆக்டர் டைரக்டர், அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு என்னுடைய பணிவான வணக்கம். மற்றும் இந்த படத்தில் எல்லா ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறையா நண்பர்கள் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். லார்ட் லபக்தாஸ் இந்த படத்துடைய ஆடியோ ஃபங்க்ஷனை அன்பு செல்வன் சார் முன்னிலையில் இதை நாங்கள் பண்ணுறோம். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஒய் பீட்ஸ் இதுதான் வந்து இந்த இந்த படத்துடைய சாங்கை வந்து அவங்க வாங்குறாங்க. பட் அவர் தனசேகர் தான் அவர் அந்த கம்பெனியோட ஓனரு. பட் அவருக்கு அவருடைய தந்தையார் வந்து நேற்று இறைவனடி சேர்ந்தார். அது எங்களுக்கு கொஞ்சம் பெரிய வருத்தம், அவர் இல்லாதது. அவர் சார்பாக இந்த படத்துடைய ஆடியோ ரைட்ஸை வந்து திரு அன்பு செல்வன் சார் வந்து வாங்குறாங்க. அதை வெளியிடுறது வந்து எஸ் போக்கஸ் சரவணன் வெளியிடுறாப்புல. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ரொம்ப நன்றி சார்.
ம்
நம்ம படத்தை பற்றி ஏதாவது பேசுங்க.
மணி மைக் கொடுப்பா, அப்படியே பேசலாமா?
என்ன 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 சொல்லணும்னா இந்த
மைக் இல்லை
இருக்கு சார், ஆனால் எக்கோ அடிக்குது அந்த
அப்படியா? சரி, இப்படியே பேசலாமா?
சார் பேசுங்க.
அதில் பேசலாம்.
ம் ஓகே. வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நம்ம டேரக்டர் சொல்லும் போல் புவனா பவனா வெங்கட் புவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு லார்டு லபக்குதாஸ்னு படத்தை எடுத்திருக்காரு.
வெங்கட் புவன்.
இந்த லார்டு லபக்குதாஸ்னாலே எனக்கு வந்து விவேக் ஞாபகம் தான் வரும். ஏன்னா எனக்கு ஆக்சுவலாக கவுண்டமணி தான் ரொம்ப பிடிக்கும். வேறு யாரையும் அவ்வளோ நடிகர் நான் மேக்ஸிமம் நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த லார்டு லபக்குதாஸ்னு ஒரு படத்தில் அந்த விவேக் கேட்டது அப்புறம் தான் நான் வந்து விவேக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆனேன். ஏன்னா இவ்வளோ அருமையாக இருந்தால் நான் நைட்லாம் படத்தை சிரிச்சு அந்தமாரி ஒரு இதாக பண்ணியிருந்தார். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையாக கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க. இந்த லார்டு லபக்குதாஸ்னா அஞ்சு மொழியா
ஆமாம், நாலு மொழியில பண்ணியிருக்கோம்.
நாலு மொழியாக எடுத்துருக்காங்க சொல்லி ரொம்ப இதாக எடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. காரணம்னு கேட்டால் எல்லோரும் பாருங்கள், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து ஒத்துமே உட்காந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொண்டு வந்து இன்றைக்கி உங்கள் முன்னிலை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என் காரணம் என்னென்னு கேட்டால் சின்ன படம் தான். இப்போ கூட சொன்னார், சிறு முதலீடு பெரு முதலீடுன்னு. சிறு துள்ளி தான் பெரு வெள்ளம். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கடை வைக்கிறோம்னா ஒரு பங்கடையோ ஒரு பொட்டி கடையோ ஒரு டீ கடை வச்சா கூட பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ விருதுநகர்னு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். நீங்களாம் இப்போலாம் சேர்ந்துருக்கீங்க. ப பனங்கள் பார்க்கில் தொண்ணூறுலாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதுலாம் வெறும் தள்ளு வண்டி தான். பனங்கள் பார்க்குன்னு ஒன்று இருக்கும். அந்த பனங்கள் பார்க்க பார்த்தீங்கன்னா நைட்டு விடிய விடிய டிஃபன் போயிட்டுருக்கும். யார் அதே அந்த காலத்து விருதுநகர் ஹோட்டலில் ஒன்று இருக்குது பாண்டி பஜாரில். அது இப்போ நாங்களாம் போய் வடிவேலுக்கு நான் எல்லோரும் போய் அங்கே தான் சாப்பாடு வாங்கிட்டுருவேன். ராஜன் சாருக்கு, வடிவேலுக்கு, நம்பிராஜனுக்கு, சூப்பர் எல்லா வழியும் வாங்கிட்டு வாங்க. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி எப்போ. அதுமாரி சிறு துள்ளி பெரிய மாதிரி இன்றைக்கி இந்த லார்ட் சின்ன படம் சொல்லலாம் தவிர அந்த பெரிய படம் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்ன காரணம்னா எல்லாருமே சொல்லுவாங்களே காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு, இது மாதிரி அனைவருமே இப்போ இவர் சார் பெரிய ஆள்னா இன்னும் பெரிய ஆள் தான் வரணும். அது மாதிரி என்னுடைய டேரக்டர் இன்னும் பெரிய பண்ணால் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதனால் சிறு படம் தான் இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரி கவுந்து பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கி சிறு படம் தயாரிப்பாளர் தான் எல்லாருமே வாழ வச்சிருக்காங்கன்னா மிகப்பெரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்று தான் வருது. ஆனால் வாரத்தில் அஞ்சு படம் எங்கள் சங்கத்து மூலம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆகணும். நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இல்லை, பேசு ராஜனா பேசு.
பேசுங்க, அப்படியே பேசுங்க, பேசுங்க, நீங்கள் பேசுங்க,
இல்லை, பேசு பேசு. அவர் பேச, அவர் மூவி இது சம்மந்தப்பட்ட பேசு.
பேசுங்க,
பேசுங்க.
பேசு பேசு பேசு. மூவி முடிஞ்சா பேசுங்க.
சரி, நான் இப்போ டெக்னீஷியனை பற்றி அப்படி கொஞ்சம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
இதில் வந்து பிருத்திவி இசையமைப்பாளர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மியூசிக் மட்டும் இல்லை, நிறையா கலைகள் அவருக்கு தெரியும். பாட்டு பாடுவார், திடீர்னு சம்மர் சாட்லாம் அடிப்பார். அது மாதிரி ரொம்ப ஒத்துழைச்சிருக்காப்புல, ரொம்ப நன்றி அவருக்கு. சிற்பி லிரிக் ரைட்டர், ஆமாம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் மியூசிக் டைரக்டர் தான் சரியாக வரும். அதனால் அவருக்கு சில விட்டாச்சு, அதை மியூசிக் அது லிரிக்கை பொறுத்தளவுக்கு அவர் சைடில் விட்டாச்சு. இருந்தாலும் அவர் பார்த்து அவர் வேலையை வாங்கி நல்ல விதமாக அந்த பாட்டை கொடுத்துருக்காரு. பாட்டு கேட்டிங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லா பாட்டுமே. அடுத்து கேமராமேன் மணி. மணி வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாப்புல எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து கதை பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா துறைக்குள்ளே இருந்து எப்படி கஷ்டப்பட்டு எப்படி முன்னேறுறாங்க அப்படிங்கிறத ஒரு கஷ்டமாக சொல்லாமல் ரொம்ப காமெடியாக சொல்லியிருக்கோம். அந்த விஷயத்தை எல்லாமே நாங்கள் லைவாக நாங்கள் அனுபவிச்சதை ஒரு கதையாக சொல்லியிருக்கோம். அதுதான் இந்த லார்டு லபக் தாஸ். இங்கே இருக்கிற எல்லாருமே லார்டு லபக் தாஸ் தான், நீங்கள் உட்பட. என்ன இப்போ வந்து விஐபிகள் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இங்கே எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, பெரிய பெரிய விஐபிகள் இல்லை அப்படின்னு கூட நினைக்கலாம். அதாவது சொல்லுவாங்க, அதாவது ஒரு புத்தகத்தோடைய அட்டப்படத்தை பார்த்து அந்த புத்தகத்தை மதிப்பிடக்கூடாதுன்னு. ஏன்னா புத்தக புத்தகத்தோடைய அட்டப்படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர் தான் அன்பு செல்வன் சார். ரொம்ப எளிமையாக இருக்கார். நானே ஒரு நிமிஷத்தில் நான் வந்து ஏன்னா சிறு முதலீட்டாளர் சங்கம் வச்சுருக்காங்களே, இது எந்த அளவில் ரீச் ஆகும், எப்படி போகும் அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட் இருந்தது, ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் அதுக்குள்ளே அந்த புத்தகத்தை வாங்கி நான் பார்த்து பிரித்து படிக்கும் போது தான் அதுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு இந்த இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான காரணம் அன்பு செல்வன் சார் தான். ஏன்னா அது ஒரு சென்சார் வாங்குறதுலேருந்து ஒரு படத்தை முடிக்கிறதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அது எல்லாமே எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்து அவர் பேரில் எப்படி அன்பு இருக்கோ அது மாதிரி எங்களுக்கு ரொம்ப அன்பாக இருந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்காரு.
இந்த படத்தில் என்ன நீங்கள் தான் மக்களாகிய நீங்கள் பார்த்து இந்த படத்தை நீங்கள் வெற்றியடை செய்யணும், ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஆர்டிஸ்டில் என்ன நிறையா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாலாஜி அவர் அடுத்து இயக்குனர் ஆகிட்டார். இந்த படத்தில் நாங்கள் கேரக்டர் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் மேனாக நாங்கள்லாம் இந்த மாதிரி எந்த யூனிட் இருந்தாலும் அதில் வந்து சில நேரத்தில் அந்த வித்தவுட் யூனிட்லேருந்து ஒரு சில பேர் கூப்பிட்டு போவாங்க. அப்படி போன ஆளுங்க தான் அந்த கதை. அதுதான் எங்களுடைய லைஃப்பில் நடந்த விஷயங்களை கதைகளாக பண்ணியிருக்கோம். அது காமெடியாக சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் யாருக்கும் சொன்னது கிடையாது. ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அதை வெற்றியடை செய்ய வேண்டியது உங்களுடைய உங்கள் சைடில் இருக்குது, மக்கள் சைடில் இருக்குது. ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த கேரக்டர் பண்ண வேண்டியது என்னுடைய நண்பர். ஆக்சுவலாக அந்த லவக்தாஸ் கேரக்டர் வந்து கருணராஜா அவர் தான் பண்ணியிருக்கணும். ஒரு சில காரணத்தினால வர முடியாமல் போச்சு. அந்த கடைசி நேரத்தில் வந்து வேற ஒரு கமிட்மெண்ட் ஆனதுனால இதில் நானே ஒரு கேரக்டர் பண்ண வேண்டிய கட்டாயமாகி போச்சு. இதில் நடிக்கணும்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் ஆனால் நடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி அவர் இருக்காரு. அடுத்து வாங்க சேர்ந்து ஒன்று பண்ணுவோம் சீக்கிரத்தில். உண்மையிலேயே அந்த கேரக்டர் நான் டிசைன் பண்ணதை இவரை பார்த்து தான். ஏன்னா முப்பது வருஷமாக ஒரு சினிமாக்களை எப்படி இருக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஒரு இருக்கிற ஒரு கேரக்டர் இவர் தான். ரொம்ப ஜாலியாகவும் இருப்பாப்புல, சந்தோஷமாகவும் இருப்பாப்புல. ஆனால் சினிமாக்களை எந்த ரூட்டை பிடிக்கணும், எதை பிடிச்சி போகணும், எதை பண்ணணும் அதெல்லாம் தெரியாது. ஆனால் போவோம், சினிமாக்கள் இருக்கோம், என்ன பண்ணுவோம், தட்டு கழுவுனா கூட சந்தோஷமாக கழுவோம்டான்னு இருப்பாப்புல. அப்படி ஒரு கேரக்டர் தான். அதை தான் நான் வச்சு இவரை இவரை பார்த்து தான் இந்த கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்கேன். இவர் நடிக்க முடியாமல் போனது பெரிய வருத்தம். இருந்தாலும் நாங்கள் சீக்கிரத்தில் அடுத்து இணைஞ்சு ஒன்று பண்ணுவோம். அதுக்கு எல்லாருமே நீங்கள் பெரிய சப்போர்ட் பண்ணணும். சரவணன் அவர் வந்து குப்பத்ராஜா நிறையா டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காப்புல, நிறையா படங்கள் எஸ் போக்கஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரும் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம்.
தனுசு படத்தில் நல்ல மெயினான கட்டில் நடிச்சது என்ன படம் அது? இல்லை ஆ மாறி
மாரி.
மாறி, ஆமாம், அவர் வினோத் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
நல்லா வெயிட்டாக நடிச்சிருப்பாப்புல. தனுசுலாம் என்னோட இருந்த பையன் தான், இங்கே தான் படிச்சுன்னு நல்லா பொண்ணுப்பாப்புலையும்.
ஆமாம், மாரியில வந்து இடி தாங்கி
சரி சரி,
ஆமாம்.
அது மாதிரி அவர் லைஃப்ல நிறைய தாங்கி வந்துட்டாரு.
நல்லா இருக்குது.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி. வேற யாரும் பேசுறீங்களா?
பத்திரிகையாளர்கள் மற்றும் வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அன்பு செல்வன் சார் வணக்கம். இது என்னென்னா, நானும் நண்பர் வெங்கட் ரெண்டு பேரும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு. இவர் வந்து ஆக்சுவலாக வந்து இல்லை வேறு உண்மை என்னென்னா, எனக்கு வந்து இவர் பேர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வெங்கட்னு தெரியும்.
ரொம்ப ரொம்ப வயசாயிடுச்சு நினச்சா போகிறேன்.
ஆனால் முப்பத்தஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு. என்னென்னா, இவரை நாங்கள் சித்தப்புன்னு தான் கூப்பிடுவோம். அப்படியே பேசி பல நாள் சின்ன வயசுல வந்து அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் தெரியும். அதுக்கப்புறம் அவர் தடவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினாறில் தான் எனக்கு இந்த கதையை சொன்னார். அவர் கதை வந்து அவ்வளோ அழகாக சொல்லுவார். நானே பொறாமப்பட்டிருக்கேன், எப்படி சித்தப்பு, அதாவது வந்து கேரக்டராகவே வாழ்றீங்க கதை சொல்லும்போது செமையாக இருக்குது, நீங்கள் சொல்லும்போது அவ்வளோ ஹியூமராக இருக்குது. இந்த கதை வந்து அவ்வளோ ஹியூமரான ஒரு கதை. இது நீங்கள் தான் அந்த கேரக்டர் நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப இது பண்ணாப்புல. ஆனால் அப்போ ஒரு ஷூட்டில் நான் மாட்டினால அது பண்ண முடியாது இருந்தது. அதான் பிரச்சனை. இப்போ வந்து அது டென்ட் கோட்டாயிட்டு தான் இந்த படத்தை ஆரம்பிச்சது ஆக்சுவலாக. அதுவும் நல்ல டைட்டில் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் என்னென்னா, லார்டு லபக்தாசன் மாற்றிருக்கேன் அப்படின்னாரு. நல்லா இருக்கு, அதுவும் ஹியூமராக தான் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு.
ஸோ இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஒரு பெரிய படம் பண்ணல, பெரிய டைரக்டரும் அதெல்லாம் கிடையாது, நல்ல ஒரு கிரியேட்டர். இன்னும் அமையலைன்னு தான் நான் சொல்லுவேன் அவருக்கு. இதுதான் உண்மை. அது மாதிரி ஒரு லவபிள் பர்சன், யாரையும் பகிச்சிக்க மாட்டாப்புல, யாரையும் ஏமாற்ற மாட்டார். கையில் இருக்கிறது தான், என்ன பண்ணணுமோ பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வருவார்.
நல்ல பணிவாக நல்லா பேசுவார்.
ஆமாம், அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாமே நல்ல படங்கள் ஒர்க் பண்ணிருக்காங்க. பிருத்வி கூட இப்போ அந்த குலசாமி படத்தெல்லாம் மியூசிக் டேரக்டர் அவர் தான். நிறைய இதில் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காப்புல.
பெரிய விஷயம் இந்த லார்டு லபக்குதாஸ் வச்சது மிகப்பெரிய விஷயம்.
இப்போ கூட கிளாஸ்மேட்டுக்கு நீங்கள் தான் பண்ணீங்க இல்லையா?
இந்த டைட்டில் நான் கூட யாரும் வச்சிருப்பாங்க நினச்சேன்.
கிளாஸ்மேட் என்னென்னா, ஆமாம் ஆமாம்,
இந்த லார்டு லபக்குதாஸ் யாருமே வைக்கவே இல்லை. அது பெரிய ஹைலைட். அது சென்சார் பண்ணிட்டாரு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது.
அது அந்த டைட்டில் கிடச்சது
இன்னும் லார்டு லபக்குதாஸ்னா அது வெங்கட் பவன் தான்.
பெரிய விஷயம். இது எல்லாரும் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பாக வந்திருந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும் அப்படிலாம் சும்மா பேசுறதுலாம் வேஸ்ட். இது ஒரு நார்மலான ஒரு விஷயத்தை ரீச் பண்ணால் கூட நமக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புலாம் தேவை. தம்பி சரவணன் அவர் ஒரு ப்ரொடியூசர். இப்போ அடுத்து நான் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார் அவர். அடுத்து ஆரம்பிக்க போகிறார் அவர். அவர் அவர் வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா சின்ன பிள்ளையிலேருந்து என்னென்னா இங்கே வந்து நாங்கள் மரியாதையாக பண்ணிட்டுலாம் தம்பி வாடா படம் தான் பேசுகிறோம் நாங்கள். நல்ல மனிதன், அவர் நல்ல தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டரு, நிறைய பிஸ்னஸ் மேன், நிறைய சொன்ன சொன்னார். அவரும் அடுத்து நல்லா வரணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த இயக்குனர் சித்தப்பு வெங்கட் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி.
நட்புக்காக இந்த படத்துக்கு வந்திருக்காரு. அதாவது ஒரு சினிமாவோ எதுவாக இருந்தாலும் சரி, நட்புங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நட்பு இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதாவது சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி, அம்மா தங்கச்சி, யாருக்கிட்டையுமே எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ண முடியாது. ஆனால் நண்பன் ஒருத்தட்ட மட்டும்தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியும். அந்த மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருமே என்னுடைய நண்பர்கள். இந்த நண்பர்கள் கூட்டம் கிடைக்கிறது வந்து நான் இந்த சினிமாவில் வந்து பெருசாக பணம் சம்பாதிக்கணும்னு இல்லையோ, ஆனால் எனக்கு தெரிஞ்சு நட்பை சேர்த்து வச்சுருக்கேன். அது மாதிரி இந்த சொன்ன வார்த்தைக்காக எல்லாரும் வந்து ஒரு மரியாதை வந்து இங்கே வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நட்பு தான். நட்பை பேஸ் பண்ணி தான் இதுக்குள்ளேயும் ஒரு கதைகள் இருக்குது. பாருங்கள். அண்ணே உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு.
Okay, thanks thanks.
நீங்கள் ஏதாவது பேசுங்க.
வணக்கம். நான் ஆக்டர் ராதேஷ் பாலா. எங்கள் அப்பா வந்து காமெடியேட்டர் சிவராமன் அவங்க சொன்னார். மீ வெங்கட் புவன் சாரோட பெல்னு ஒரு படம் பார்த்தேன். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதைக்களம், சினிமாவில் சொல்லாத ஒரு கதைக்களம், ஒரு கன்ஃபியூஸான ஒரு திரைக்கதை உள்ள கதைக்களம். அது ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். சரியான டைம் அது ரிலீஸ் ஆகலை அந்த படம். இல்லைன்னா அந்த படமே அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன நட்பு தான். சினிமாவில் வந்து பெருசாக பணம் காசு யாருமே பெருசாக சம்பாதிக்கல. நாங்கள் இது வரைக்கும் சினிமாவில் நட்பு தான் சம்பாதிச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். நான் வந்து இருபது வருஷம் இருபது வருஷமாக சினிமாவில் இருக்கேன். நான் முண்டாசுப்பட்டி, பேட்டை, பொன்னியின் செல்வன் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு கூட விஜேஷ் நாகேஷ் அவங்களோட படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ஈவினிங் ரிலீஸ் ஆகுது, வா வானரன்னு சொல்லிட்டு படம் பேர். ஸோ அதனால் இந்த இருபது வருஷமாக என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நூறு நூறு படத்திட்ட பண்ணிட்டு இருக்கேன் நான். அதில் வந்து நட்புகளை வச்சு தான் சினிமாவில் ஓடிட்டு இருக்க முடியும், வேறு ஒன்றுமே கிடையாது. பணம் காசு சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, வீட்டில் வந்து கேட்கணும் என்ன காசு என்ன சம்பாதிச்சிங்க என்ன போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி நண்பர்களாக சம்பாதிச்சு வச்சுருக்கோம்.
வெற்றின்றதை தேடி தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். அது சின்ன படம் பெரிய படம் அப்படின்றது கிடையாது. நான் கூட சின்ன படம் பெரிய படம்லாம் பார்க்க மாட்டேன். ஏன்னா எல்லா படத்துலையும் ஒரு பக்கம் பேட்டை பண்ணேன், அதே அதே நேரத்தில் வந்து சின்ன படம் ஏதாவது படம் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ ஏன்னா சின்ன படத்தில் பண்ணுறவங்க வந்து இயக்குநர்கள் ரொம்ப போராட்டமாக பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு விஷயம் சா சரியான ப்ரொடக்ஷன்ஸ் இருக்காது, சாப்பாடு இருக்காது, அவங்கள்ட்ட கற்பனை மட்டும்தான் இருக்கும். அதை வச்சு எப்படியா ஜெயிச்சிருன்னு போராடிட்டு அதில் இருக்க டீம் எல்லாருமே சின்சியராக போராடுவாங்க. அதில் சில படங்கள் வந்து உப்புமா படங்கள்னு சில பேர் வந்து அதை தப்பாக மிஸ்யூஸ் பண்ணி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச மெஜாரிட்டி நான் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாமே நல்ல எப்படியோ ஜெயிக்கணுன்ற மாதிரி தான் போராடிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு ஜெயிக்கணும்னு போராடுற இயக்குனர் தான் வெங்கட் புவன். நிறைய திறமைசாலி, கிடைச்ச கிடைச்ச பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. அது மாதிரி அந்த சின்ன பட்ஜெட்டுக்கு ஒரு நல்ல ஒரு இப்போ ஒரு விலாசமாக வந்து அன்பு செல்வன் சார் இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து படங்கள் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. எவ்வளோ படங்கள் இப்போ நான் நடித்த படங்களே கிட்டத்தட்ட ஏழு எட்டு படம் வந்து ரிலீஸ் ஆகாமே இருக்குது. அதுக்கு காரணம் வந்து நான் யாருமே குறை சொல்ல முடியாது. எல்லாருமே அந்த படம் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறாங்க. அது ஏன்னா அது அது வந்து அந்த டீம் வந்து அந்த படத்தில் வந்து அத்தனை பேரோட உழைப்பு இருக்குது, அத்தனை பேரோட கனவு அந்த படத்தில் இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடினாதான். ஒன்று ரிலீஸ் ஆச்சுன்னா தேட்டர் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, அது மாதிரி பார்க்காம போயிடுது, படம் பார்க்காம போயிடுது. ஒன்லி மவுத் டாக். இப்போ வந்து இப்போ இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அது எங்கேயோ இருந்த ஒரு மலையாள படம், எங்கேயோ இருந்து ஒரு பெரிய விளம்பரம் எதுவுமே கிடையாது. சாதாரணமாக ரிலீஸ் ஆன ஒரு படம் வந்து மவுத் டாக் மூலியமாகவே மிகப்பெரிய ஹிட் ஆனது எனக்கு தெரிஞ்சு மஞ்சுமல் பாய்ஸ் தான்.
ஆமாம்
ஏன்னா வெறும் மவுத் டாக் அவ்வளோ படம் பெரிய ஹிட். அதில் வந்து நண்பர்கள் நிறைய, நம்ம என்னோட நண்பர்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதில் நிறைய நண்பர்களுக்கு ஒரு பெரிய ஒரு விலாசமாக, பெரிய அடையாளமாக, பெரிய எதிர்காலமாக அந்த படம் அமைஞ்சது. அது மாதிரி இந்த படமும் மிக பெருசாக ஓடணும், மிக பெருசாக என்னுடைய நண்பர் வெங்கட் பவன் ஜெயிக்கணும், இவர் நம்பி இருந்த அந்த தயாரிப்பாளரும் ஜெயிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் ஓடினாதான் சின்ன சின்ன படங்கள், நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் வந்து வெளியே வரும். அந்த மாதிரி கண்டென்ட் உள்ள படங்கள் வந்து நிறைய கலைஞர்கள் வெளியே வருவாங்க. நிறைய கலைஞர்கள் மாதிரி சரியான வாய்ப்புகள் இல்லாமல், சரியான திறமை இருந்தும் பேசாமல் உட்காந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாமல் வீட்டில் வந்து நம்ம குடும்பத்தை என்ன சொல்ல முடியும்? வாடகை கட்டல, ஃபீஸ் கட்டலன்னா இல்லைம்மா இந்த படம் நான் ஜெயிச்சுக்குவேன், அந்த ஜெயிச்சு அந்த படத்தை ஃபீஸ் கட்டலன்னு சொல்ல முடியுமா? இல்லை அந்த அங்கே இருக்க பிரின்சிபல் தான் எதிர்ப்பாங்களா? இல்லை வாடகை ஓனர் தான் எதிர்ப்பாரா? பட் சினிமாக்காரங்களால பதில் சொல்ல முடியாது. எப்போ ஜெயிப்பீங்க? ஜெயிப்பேன், எப்போ ஜெயிப்பேன்னு தெரியாது. படம் ரிலீஸ் ஆகணும், இந்த படம் பண்ணிருக்கேன், என்னால் உழைக்க தான் முடியும். சினிமாவில் வந்து நேர்மையாக உழைக்க தான் முடியும். அதுக்கு மேலே ஜெயிக்கின்றது கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. மற்ற ப்ரொஃபஷன் பொறுத்த வரைக்கும் இத்தனை வருஷம், இப்போ நான் இருபது வருஷம் இந்த சினிமாவில் இருந்தேன்னா இதே இருபது வருஷம் வேற ஏதாவது ப்ரொஃபஷன் இருந்தேன்னா என்னுடைய ப்ரொமோஷன் ஆகிட்டு இருப்பேன், ஒரு அந்த தொழிலில் ப்ரொமோஷன் ஆகிருப்பேன், என்னுடைய இன்க்ரிமெண்ட் பெரிய இன்க்ரிமெண்ட் கிடச்சிருக்கும். ஸோ பெரிய நிறைய கலந்துருக்கும். இப்போ வந்து சினிமாவில் நீங்கள் சீனியர் ஜூனியர் அப்படின்றலாம் எதுவுமே கிடையாது. ஜெயிச்சா சீனியர், ஜெயிக்காட்டி ஜூனியர். அவங்க எத்தனை வருஷம் சினிமாவில் இருந்தாலும் ஜெயிக்காட்டி ஜூனியர். ஏன்னா சினிமாவில் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான், சினிமாவில் அந்த மாதிரி சம்பளம் தான். ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் நானும் இப்போ ஒரு அன்பு செல்வன் சார் ஒரு படம் என் கூட எங்கள் படத்தோட வந்திருந்தாரு. பிதான்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
பிதா படத்தை நான் லீட் கேரக்டர் பண்ணியிருந்தேன் அதில். ஸோ அந்த படத்தை அன்பு செல்வன் சார் வந்திருந்தார். அந்த படம் கூட இப்போ மே மாதம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு படமும் ஒவ்வொருத்தரோட வழியை, எத்தனை பேரோட வழிகளை சுமந்துட்டு அந்த ஒரு படம் வருதுன்றது அது அது உள்ள ஒர்க் பண்ணுற சினிமாக்காரன் மட்டும் தான் தெரியும். அவர் நேற்றோட ஒரு மீட்டிங்கில் பேசியிருந்தேன். என்னன்னா, ஒரு தாயாவது பத்து மாதம் தான் கருவை சுமக்கிறான். ஒரு சினிமாக்காரன் வாழ்ற வரைக்கும் சாவுற வரைக்கும் கனவு சுமக்கிறான், வெற்றி அடைகிற வரைக்கும் சாவுற வரைக்கும் அவன் கனவு ஜெயிச்சிருவான் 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 கனவு சுமந்துட்டே இருக்கிறான். ஸோ அவனோட வழிகள் வந்து பெரிய வழிகள். பொண்ணோட மனசுக்கு பொண்ணு தெரியும், பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சினிமாக்காரனோட வழி கண்டிப்பாக சினிமாக்காரன் மட்டும் தான் தெரியும். அத்தனை வழிகளை சுமந்து அந்த வெற்றின்ற ஒரு கனவுக்காக ஓட்டிட்டு இருக்கும். பத்தாயிரம் பேர் சினிமாவை நோக்கி ஓடி வந்தாங்கன்னா ஜெயிக்கிறது நூறு பேர். ரேஷியோ எங்க இருக்கு பாருங்க, பத்தாயிரம் பேருக்கு நூறு பேரும் ஜெயிக்கிறாங்க. ஆனால் பத்தாயிரம் மீறி ஒன்பதாயிரம் பேர் வாழ்க்கையை தொலைச்சி வீணா தொலைச்சி கல்யாணம் பண்ணிக்காம ஜெயிக்கிற நேரத்தில் வாழ்க்கையை இப்போ ஜெய் சேஷன் இப்போ இப்போ நிறைய படம் பண்ணிட்டு வந்தார். கரெக்டாக இப்போ ஜெயிக்கிற நேரத்தில் அவர் இல்லாமல் போயிட்டார். அவர் எத்தனை கனவுகள் அவர்கிட்ட இருந்திருக்கும். அது மாதிரி எவ்வளோ பேர் வாழ்க்கையை தொலைச்சி அந்த பொருளாதாரத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானப்பட்டு ஒரு சாதாரண மனுஷனா சினிமாக்காரன் வாழ முடியாது. ஒரு பண்டிகைக்கோ ஃபெஸ்டிவல்ஸுக்கோ போக முடியாது, எங்கேயும் போக முடியாது சினிமாக்காரன். அவன் ஜெயிக்கின்ற அதுக்காக அவர் பல விஷயம் தியாகம் பண்ணுறான். அந்த தியாகம் பண்ணுற என் நண்பன் வெங்கட் பவனுக்கு இந்த படம் மிக பெருசாக அமையணும். இதில் நடித்த நண்பர்கள் நிறைய பேர் நம்ம கூட இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க எல்லாம் அவங்களுக்கும் இந்த படம் பெரிய ஒரு எதிர்காலம் அமையணும்னு எல்லாம் அவங்களை கடவுள் வேண்டிக்கிறேன். Thank you.
இந்த ஸ்மால் ப்ரொடியூசர் பிக் ப்ரொடியூசர் சொல்கிறோம்ல, எல்லாருமே ப்ரொடியூசர் தான். ஸ்மால் பெரிய ப்ரொடியூசர் நம்ம பிரிச்சுலாம் பேச வேணாம். எந்த பெரிய ப்ரொடியூசர் யார் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கா? எந்த சங்கத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க பெரிய ப்ரொடியூசர் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. உண்மையில சொல்றேன், எனக்கு இந்த இடத்துல வந்து அன்பு செல்வன் சாரை பாராட்டுறோம். ஏன்னா படம் ரிலீஸ் மட்டும் இல்லாம ஆடியோ லான்ச் வரைக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா பெரிய விஷயமா இருக்குது. இவ்வளோ காம்பாக்டா வந்து பண்றதுலாம் பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையில வந்து உங்க நன்றி தெரிவிக்கிறேன் சார். லார்டு லபக்கு தாஸ், அதான் சார் கருணராஜா சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த படத்தை டைட்டில் வந்து டென்ட்டு கொட்டாய். டென்ட்டு கொட்டாயில வந்து நானும் நடிக்க மிஸ் பண்ணிட்டேன். இது உண்மை. எனக்கு கதை கேட்டால் அன்னைக்கு கால சூழ்நிலையை பார்த்து எங்களுக்கு கரெக்டாக ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண போயிட்டோம். வாய்ப்பு இல்லாமல் போச்சு எங்களுக்கு. நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நானும் கருணராஜா மிஸ் பண்ணிட்டோம். இதான் விஷயம். ரொம்ப சாரி சித்தப்பா. உண்மையிலேயே இந்த படம் வந்து கதை வந்து நான் கேட்கும் போது, நான் கருணராஜா சார் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா படம் வந்து ரொம்ப நல்லா வரும். ஏன்னா எங்கள் சித்தப்பா வந்து ஒரு விஷயம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப உள்வாங்கி சொல்லுவார். எந்த ஒரு கதையை சொன்னாலும் சரி ரொம்ப சிரிக்கவும் செய்வோம், எமோஷனாக எமோஷன் சொல்லுவார், எல்லாமே சூப்பராக சொல்லுவார். அது மாதிரி நான் விரும்பின கேரக்டர். அதே மாதிரி இந்த அளவுக்கு நான் இன்னைக்கு பிக் ப்ரொடியூசர் சொல்றாருல்ல, அதுக்கு அந்த பட்டமே அவருக்கு தான். ஏன்னா நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அவர் தான். இந்த சினிமாவை கூட்டு வந்து அவர் தான். உண்மையிலே சொன்ன இந்த படம் பெரிய வெற்றி படமா அப்படின்னு சொல்றது, இந்த படத்தை கொண்டு போய் நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். பத்திரிகையாளர் தான் தெய்வம். இந்த சினிமாவுக்கு தெய்வம் பத்திரிகையாளர் தான். நீங்க தான் கொண்டு போய் இந்த படத்தை நல்லபடியாக சேர்த்துடணும். ஸோ இதுதான் என்னோட ரெக்வஸ்ட். இந்த படம் நல்லபடியா வரணும். எல்லாரும் இந்த
இந்த படத்தில் நான் லீட் கேரக்டர் பண்ணுறேன். என்னோட பேர் வந்து திவான். ஸோ இந்த படம் பண்ணுறதுக்கு இது வந்து என்னோட முதல் படம். இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தை வந்து நம்ம நார்மலாக ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்ப்போம். அந்த படம் பார்க்கும்போது நம்ம வந்து என்னடா அந்த படம் எப்படி எடுத்துருக்காங்க, இவ்வளோ சிம்பிளாக எடுத்துருக்காங்க, நிறைய கமெண்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த படத்தில் நடிக்கும் போது தான் தெரிஞ்சு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் சரி, ஒவ்வொரு டெக்னீஷியனும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு படத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் இந்த படத்தில் வந்து நம்ம டேரக்டரும் சரி, நம்ம என்ன என்னோட டான்ஸ் மாஸ்டர் பவர் சிவான் இருக்காங்க, அவரும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கட்டிட்டு அந்த அந்த படத்தை வந்து ஒரு முழுமை அடைகிறதுக்கு வந்து நிறையா சிக்கல்கள் இருந்துச்சு. எல்லாம் தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தோம். இந்த படத்தை எப்படின்னா ஒரு படத்தில் வந்து மொத மொத ஒரு இன்ட்ரோடியூஸ் ஆகிறாங்க, எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் இன்ட்ரோடியூஸ் ஆகிறாங்களே டெபியூட்டன், அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை அது கொடுக்கும். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சினி ஃபீல்டுக்குள்ள உள்ளே போகிறாங்கங்கிறத இந்த படத்தில் நாங்கள் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கோம். இந்த படத்தை பார்த்து எல்லோரும் எங்கள் எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு புது நடிகர்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சினிமா வரலாற்றுலையே இப்போ ஒரு டைட்டில் வச்சு இவ்வளோ சீக்கிரம் சென்சார் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் சினிமாவில் இந்த டைட்டில் வைக்காமல் இன்றைக்கி நான் சென்சார் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த படத்துக்கு நான் சென்சார் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கேன். மிகப்பெரிய வாழ்த்து. இந்த படம் இதோட ஒரு பெரிய லார்டு லபக்குதாஸ்
இது இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் டீம் எல்லாருக்குமே.
ஆமாம்.
லார்ட் லபக்குதாஸ் தான். சரி, இந்த சீடி கொடுத்துடலாமா?
ஆ கொண்டா
சிடி கொடுண்ணா. போட்டோ யார் அவர் எடுக்கிறாரா? நல்லா ஹைட் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உள்ள போங்க சார். சார் நீங்கள் உள்ள எப்படி இருக்கு பாருங்க, தலைகளாக இருக்கு. நல்லா உயரமா பிடிங்க சார். உள்ள போங்க சார், உள்ள போங்க.
வாங்க வாங்க சார், வாங்க சார். இங்கே
ஓகே, ஒரு நிமிஷம். ரெடி
ஸ்ட்ரைட்டாக ready?
எல்லாரும் அப்படியே அப்படியே பிடிங்க sir. Ready sir, ready sir.
ஆ ready.
இந்த சீடியை வந்து சரவணன் சார் பெற்றிருக்கிறார். லார்டு லபக்குதாஸ் ஆயிடுறார் இன்னையிலேருந்து.
அப்படியே இருங்க சார், ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஓகேவா?
One second, one second. Okay okay thank you. Visuals ஓகேவா?
உண்மையிலேயே லார்டு லபக்குதாஸ் பெரிய ஆள்.
சார் ஒரே ஒரு நிமிஷம், அப்படியே அப்படியே இன்னொன்று இன்னொன்று ஒரு சின்ன இது இருக்கு.
என்ன டேட் சார்?
கார்த்தி
என்ன கொடுத்துறீங்களா? அப்போ அந்த சீடியை வெளியே கொடுத்துருங்கண்ணே, வெளியே வைங்கப்பா, ஓரமாக வச்சுருங்க.
கார்த்தி அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து
ஆ சைலன்ஸ் சைலன்ஸ்.
நீங்கள் கொடுங்க சார்.
ஆ ரெடியா சார்?
எனக்கா?
ஆமாம் சார். கார்த்தி
வாங்க, அப்படியே லைனாக வாங்கிக்கோங்க
அடுத்து வாங்க சார், வாங்குறவங்க உள்ள வாங்க சார்.
All the best.
இன்னொன்று ஆதா ஆதேஷ் பாலா
அவர் கை கொடுங்க.
அண்ணே
சார். நம்ம சொன்ன மாதிரி எல்லாருமே லார்டு லபக்குதாஸ் ஆகிட்டாரு பாருங்க சீட்டை கொடுத்து. ஆமாம்.
சார் எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, ஆடியோ வரும்ல.
Thank you.
Vinod.
கை தட்டுங்க, கை தட்டுங்க சார். அவருக்கு சாருக்கு கர்ணா சாருக்கு கொடுங்க.
ஆ ஓகே, thank you.
அன்பண்ணே நீங்க ஒன்று கொடுங்கண்ணே, ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி கொடுங்க.
கூட வாங்க, வாங்க
அடுத்து
வாங்க, லைனாக கொடுங்க எல்லாருமே. வாங்க வாங்க, எல்லா லார்டு லபக்குதாஸும் வாங்க.
ஒண்ணுதான் சுத்தி சுத்தி வருதா?
கிருஷ்ணா வாங்க.
அடுத்து வாங்க சார், உள்ள வாங்க சார்.
ரொம்ப பொறுமையான தயாரிப்பாளர், நிதானமான தயாரிப்பாளர் பேர் கிருஷ்ணா.
அடுத்து இவங்களுக்கு
வேறு கூட
வேற யாரு?
அண்ணா அண்ணா மேடம் நீங்க போய் வாங்கிக்கோங்க போங்க.
பேர் வேணும்னாலும் கொடுக்குறாங்க.
ஆமா, ஆம்பளைங்கன்னா நாலு பெண்களும் ஒரு வீர பெண்மணியா இருக்கணும்ல.
போங்க உள்ள போங்க.
வாங்க
அண்ணா உள்ள வேணாம், அண்ணா உள்ள வேணாம்.
அப்படியே எல்லாரும் அப்படியே ஷீல்டு எல்லாம் வச்சு அப்படியே நிற்கிறோம். அப்படியே எல்லாம் லைனாக ஒரு ஃபோட்டோ கொடுத்துருவோம். வாங்க சார், எல்லாம் அப்படியே ஷீல்டு எடுத்துருவாங்க எல்லாரும்.
சார் சீல்டு வாங்கினவங்க எல்லாம் பிரேம்ல வாங்க சார்.
அப்படியே லைனாக வாங்க, எல்லாம் திருப்பி வாங்கிக்கலாம், திருப்பி கொடுத்துருவோம் எல்லாத்தையும். லார்டு லபக்கு தாஸ் வெற்றி பெறணும். சொல்லுங்கப்பா எல்லாம் சேர்ந்து. Lord Labakdas, Lord Labakdas, Lord Labakdas.
Super, okay.
Okay.
Thank you, thank you எல்லாருக்கும் thanks.
எது எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறானே அப்படின்னாரு. இந்த படத்தை வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி எங்கள் மணியை பெரிய ஹீரோ ஆக்கணும். ஏன்னா அடுத்து தொடர்ந்து படம் இருக்கு அவருக்கு. தொடர்ந்து அடுத்தது வந்து இங்கே பெரியவர்கள் வாழும் தொடர்ந்து படம் இருக்கு. அது எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணாரு. என்ன பட்ஜெட்டோ பண்ணி கொடுப்பாரு, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். ஒரு ஹெல்ப் பண்ண அப்படின்னா இந்த பிஆர்ஓ கார்டை எடுத்து நீங்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எல்லாம் பயன்படுத்திங்க. ஓகேவா?